இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏசாயா இருபத்தி ஏழு ஆறு சொல்கிறது, யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். இந்த வசனத்தில் என்ன நம்ம பார்க்கிறோம் என்றால், யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். வேர் பற்றி, வேர் பற்றி என்பது நம் பார்க்க முடியாத ஒரு காரியமாக காணப்படுகிறது. வேரை நம்ம பார்க்க முடியாது, அதைத்தான் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நம் தேவனுக்குள்ளாக எவ்வளவாக வேர் பற்றி இருக்கிறோம், தேவனுக்குள்ளாக இருக்கிற ஐக்கியம் எப்படியாக இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்கிறது. அப்படியாக நம்ம தேவனுக்குள்ளாக ஆழமாக வேர் பற்றி நம்ம இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கும் என்றால், பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்களாக இருக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம் எப்படியாகனா, மத்தேயு ஆறு ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாக பலனளிப்பார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஜெபம், நம்ம அந்தரங்கத்தில் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு தேவன் வெளியரங்கமாக பலன் கொடுப்பார் என்று இதில் நம்ம பார்க்கிறோம். அதுவும் ஒரு வேராக காணப்படுகிறது. ஜெபம் ஆகிய வேர் நம்முடைய வாழ்க்கையில எப்படியாக இருக்கிறது, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஜெபிக்கிறோம், நம்முடைய தனிப்பட்ட ஜெபம், குடும்ப ஜெபங்கள், கூடி கூடி ஜெபிக்கிற, சபையில கூடி ஜெபிக்கிற ஜெபங்கள், இதற்கெல்லாம் ஒரு நாள் தேவன் பலனை தருகிறவராய் இருக்கிறார். அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம், மத்தேயு பதிமூன்று இருபத்தொன்றுல சொல்கிறது, அந்த வேரை பற்றிய உவமையில சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாததினால அவங்களுடைய வேர் வந்து எப்படியாக வாடி போகிறது, பலன் கொள்ளவில்லை என்று நம்ம பார்க்கிறோம். அவங்க கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு விதையாக காணப்படுகிறது. அவங்களுடைய வசனம் வந்து அவங்க இறுதி கடினத்தினால அவங்களுக்கு துன்பம், உபத்திரவம், பிரச்சனைகள் வரும்போது இடறல் அடைகிறாங்க என்று இந்த ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அப்படியாக நம்முடைய வேர் எப்படியாக வசனத்துல நம்ம வேர் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். வசனத்தை அதிகமாக வாசிக்க வேண்டும், வசனத்தை தியானிக்க வேண்டும். அப்படியாக இருக்கும்போது நம்ம பூ பூத்து காய்த்து நம்முடைய கனி கொடுக்கிற வாழ்க்கை நம்மிடத்துல காணப்படும் என்று இதுல நம்ம பார்க்கிறோம். அப்படியாக யாருடைய வேர் வாடி போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஏசாயா ஐந்து இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்தை வெறுக்கிறவங்க, வசனத்தை வெறுக்கிறவங்க, வேதத்தை அசட்டை பண்ணுகிறவங்களுடைய வேர் வந்து வாடி போகுமா. அப்போ வசனத்தை நம்ம ஒரு நாளும் வெறுக்கக்கூடாது, வசனத்தை நம்ம அசட்டை பண்ணக்கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அதை நம்ம பயபக்தியாக, ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நான் வ வசனத்துக்கு நடுங்கிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று தேவன் சொல்கிறார். அப்படியாக நம்ம வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் வசனத்தை வாசிப்பதும் தியானிப்பதும் நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் போது தேவன் வெளியரங்கமான பலனை தருகிறவராய் இருக்கிறார். அடுத்ததாக பார்க்கிறோம், யோபு சொல்கிறார். யோபு இருபத்தொம்போது இருபத்தொம்போது பத்தொன்பதுல சொல்கிறார், என் வேர் தண்ணீர்களின் ஓரமாய் படர்ந்தது. இது ஆவிக்குரிய வாழ்க்கையை குறிக்கிறது. நம்முடைய வேர் எப்படியாக இருக்கிறது? தண்ணீர்களின் ஓரமாய் நடப்பட்ட அந்த மரம் செழிப்பாக காணப்படுகிறது. இப்போ நம்ம தண்ணீர்களின் ஓரமாய் நடப்பட்டிருக்கோமா? நம்முடைய வேர் தண்ணீர்களின் ஓரமாய் படர்ந்திருக்கிறதா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்று ஏழு சொல்கிறது, கேதுரு மரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. திரளான தண்ணீர்களின் மேல அது இருந்ததினால அந்த கேதுரு மரம் எப்படின்னா அது வந்து அழகாக காணப்படுகிறது. அதோடைய கிளைகள், அதோடைய கொப்புகள் எல்லாம் நீளமாக வளர்ந்து அலங்காரமாக காணப்படுகிறது என்று நம்ம பார்க்கிறோம். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம வந்து இந்த மூன்று நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது, ஜபம் நமக்குள்ளாக, நம்முடைய அந்தரங்க ஜபம், நம்முடைய வேத வாசிப்பு, அடுத்ததாக ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது என்பதை பொறுத்து தேவன் நம்முடைய வாழ்க்கையில பலனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த பலனை நம்ம ஒரு நாள் நம்ம பார்ப்போம். அதுதான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இதுல நம்ம பார்க்கிறோம், நீதிமொழிகள் பன்னெண்டு மூன்று சொல்கிறது, நீதிமானுடைய வேரோ அசையாது. அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம், நீதிமொழிகள் பன்னெண்டு பன்னெண்டு சொல்கிறது, நீதிமானுடைய வேரோ கனி கொடுக்கும். அப்படியாக நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்குள்ளாக அதிகமாக ஐக்கியமாக, ஆண்டவருக்குள்ளாக அதிகமாக வேர் கொண்டவர்களாக இருக்கும்போது ஒரு நாள் தேவன் அதற்குரிய பலனை நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜபங்கள், நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து இருக்கிறோமோ அதற்கேற்ற பலனை தேவன் தருகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வசனத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.